சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய ஒவ்வொரு பிரார்த்தனையும் நான் குறித்து வைத்துள்ளேன். நீயே அதை மறந்தாலும் நான் அதை மறக்க மாட்டேன். பொறுமையாக இரு. உன் பொறுமைக்கும் பிரார்த்தனைக்குமான பரிசு நீ அனுபவித்த சோதனைகளை விட பணம் மடங்கு சிறப்பான ஒன்றை நிச்சயம் நான் கொடுப்பேன். தகுந்த காலத்தில் நடத்தி கொடுப்பேன். எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் காலம் தேவையல்லவா? உன் வாழ்விலும் திடீரென ஒரு திருப்பம் வந்தே தீரும். அதுவரை சற்று பொறுமையாக இரு. உன் கர்ம வினைகளை தாண்டி நான் உனக்கு அருள் செய்கிறேன். உன்னை வாழ வைக்கிறேன். சமாதானமாக இரு. அனாவசியமான எல்லா சிந்தனைகளில் இருந்து உன் கடமைகளை செய்து வா. நான் உனக்காக முடிவெடுக்கிறேன். உன்மேல் யாருக்கும் அக்கறை இல்லை என்று ஒரு நாளும் கலங்காதே. உனக்காக என்றும் நான் இருக்கிறேன். எல்லா பிரச்சனைகளும் என்னிடம் அடங்கியே தீரும். அதனால் உன் பிரச்சனைகள் எல்லாம் பூரணமாய் என்னிடம் தந்துவிட்டு நீ அமைத்துக்கொள். உனக்கு ஆறுதலும் நம்பிக்கையும் தைரியமும் தர இன்றும் உன்னோடு தான் நான் இருக்கிறேனே. இதை இனி மறந்து விட்டாயா? உன் கவலைகளையும் கர்ம வினைகளையும் அடக்கி ஆள தெரிந்தவன் நான். என்னிடம் ஒரு பொறுப்பை ஒப்படைத்த பின்பு நீ அதை பற்றி யோசிப்பதை விட்டுவிடு. நீ செய்ய வேண்டியது எல்லாம் முழு நம்பிக்கையுடன், அப்பா, இத்தனை காலம் நான் உன்னை மறந்து இருந்தேன், இப்பொழுது நான் உணர்ந்து விட்டேன், தயவு செய்து என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று பிரார்த்திப்பதாகும். இந்த உக்தியை கற்று முழு மனதுடன் நீ என்னிடம் சரணடையும் பொழுது பாதை திறக்கப்படுகிறது. அந்த நொடி முதலே உன் வாழ்வில் முழு பொறுப்பையும் நான் ஏற்றுக்கொள்வேன். நீ கவலைப்படாமல் இரு. சிறிது காலம் பொறுத்துக்கொள். உன் துன்பங்களை எல்லாம் போக்க உன் காயப்பட்ட மனதிற்கு மருந்தாகவும் நானே உன்னை தேடி வருவேன். சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று உன் குழந்தை நீ சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறும். நீ இத்தனை காலமாக எதற்காக காத்திருந்தாயோ அந்த வேண்டுதலும் கூடிய விரைவிலேயே நிறைவேறப் போகிறது. என்னை நம்பி நீ முழுமையாக சரணடைந்து விட்டாய் அல்லவா? இனி எதற்கும் நீ பயப்பட தேவையில்லை. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ நம்பிக்கையோடு மட்டுமே இரு. நான் பார்த்து கொள்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.